திருப்பதிக்கு போகிறவர்கள் முதலில் வணங்க வேண்டியது யாரை? திருப்பதிக்கு போகிறவர்கள் ஆன்லைனிலேயே புக் செய்து அவசர அவசரமாய் ஏழுமலையான் சந்நிதிக்குள் நுழைந்து தரிசனம் செய்துவிட்டு வந்து விடுகிறார்கள். ஆனால் முதலில் நாம் செய்ய வேண்டியது திருச்செனூரில் உள்ள பத்மாவதி தாயார் கோவிலுக்குத்தான். இதை பெருமாளின் திருக்கரமே நமக்கு எடுத்துக்காட்டுகிறது என்கிறார்கள் மகான்கள். அவரது ஒரு கரம் கீழ்நோக்கி இருக்கிறது. என் முகத்தை பார்க்கும் முன் திருவடியை பார், திருவடியில் சரணாகதி அடை என்று சொல்வது போல் உள்ளதாக சிலர் இதை வர்ணிக்கின்றனர். இன்னொரு சாராரோ, நீ கீழே இருக்கும் லட்சுமியாகிய பத்மாவதியை பார்த்துவிட்டு வந்து விட்டாயா, அவள் சிபாரிசு செய்தால்தான் என் அருள் உனக்கு கிடைக்கும் என்று சொல்வது போல்
உள்ளதாக விளக்கம் சொல்கிறார்கள். பொதுவாக பெருமாள் கோவில்களில் தாயாருக்குத்தான் முதல் வணக்கம், பின்னே பெருமாளை சேவிக்க வேண்டும் என்பது மரபு. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.